நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
நான் ஒரே வாசம் அவுட்டு.
பாசுடா.
நான் ஒரே கணிதா செட் பண்ற, கணிதா முடியா, கணிதா செட் பண்ற.
சருடா.
நான் ஒரே
சூப்பரா சூப்பரா. பிரியா பிரியா பிரியா. ஓடா.
ஏடா.
நூடஸ்.
இரண்டு அணிகளும் வருகின்றோம். ரெஃபரீஸ்
சில்வர் அம்மா, அது பியூர் சில்வரா கிடையாது, கோட்டிங்.
ஸ்டேஜில் வந்துருங்க.
நான் இருக்கும்போது ஒரு வேளை நான் வந்து விளையாடி இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆகி போச்சு. ஒரு வேளை நீங்கள் இப்போ பத்து குறைச்சிங்களா என்னன்னு தெரியல.
அதானி காட்டுப்பள்ளி துறைமுகம் கடந்த மூன்று ஆண்டுகளாக இளைஞர்களுக்காக, முக்கியமாக இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு விழிப்புணர்வு, அதில் போதை ஒழிப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு. ஏனென்றால் சாலை பாதுகாப்பில் முக்கியமாக ரோட் சேஃப்டி நிறைய விபத்துகள் தவிர்க்க வேண்டியவை. அதை நாம் சரியாக நல்ல முறையில் விதிகளை கடைபிடித்தால் எந்த ஒரு விபத்தும் விபத்தை குறைக்கலாம். அதை முன்னிட்டும் மேலும் போதை ஒழிப்பு முக்கியமாக நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் நம்மிடம் உள்ளார்கள். இப்பகுதியில் இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஒரு நல்ல ஒரு இளைஞர்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்வு, அவங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணணும். அதுல முக்கியமா போதை சம்பந்தமா எந்த ஒரு இளைஞர்களும் அதுல அடிமையாகக்கூடாது. அவங்களுடைய வருங்காலம் நல்லா இருக்கணும். அதை கருத்துல கொண்டு விளையாட்டை நம்ம வந்து மேம்படுத்தினால் நல்ல ஒழுக்கங்கள் நம்ம இளைஞர்கள் மத்தியில் வரும் என்ற எண்ணத்தில் நான் கடந்த மூன்று ஆண்டுகளாக கபடி, வாலிபால், சிலம்பம் போன்ற போட்டிகளை நடத்தி கொண்டு வருகின்றோம். இவங்களும் வந்து இப்ப சிட்டில வந்து ஒரு டீம்ல அவங்களும் பிளேயர்ஸ் ஆடுறாங்க, பிளஸ் ரெஃபரிஸ்.
சார் ஃபேஸ் மாறியுது sir face. Okay sir. Jesuraj sir.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.